ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றுக்கே ஒரு அப்டேட் கொடுத்திருந்த சன் டிவியோடைய one of the non prime time serial Malar வந்துட்டு எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி, அண்ட் இந்த சீரியல் ஜான் 2023ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ ஜான் 2025, அதாவது பிப்ரவரியில தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. நியர்லி 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே ஷூட் வந்து ஓவர் ஆகிருக்கு. அதை வந்து அஃபிஷியலாக அவங்களுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, லாஸ்ட் டே ஷூட் வந்து ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. கேக் எல்லாம் கட் பண்ணி அந்த பிக்சர்ஸுமே வந்து ஷேர் ஆகியிருக்கு. அதை வந்துட்டு இங்கே உங்களுக்காகவுமே ஷேர் பண்ணியிருக்கு. ஸோ விஷன் டைம்ஸோடைய அபியும் நானும் சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி தான் மலர் சீரியலை 3 மணிக்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டைம் வந்து டைம் சேஞ்சுமே பண்ணி கடைசியாக 11 ஓ கிளாக் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. எந்த சீரியலை சன் டிவி 11 ஓ கிளாக் மூவ் பண்ண போறாங்களோ அந்த சீரியல் அடுத்து எண்ட் ஆக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். மலர் சீரியலுடைய கிளைமேக்ஸ் ஷூட் ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே சீரியலுடைய கிளைமேக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. அதுக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து பூங்கொடி சீரியல் லான்ச் ஆகும் நான் பிரைம் டைம் ஸ்லாட்ல. பட் டேரக்டா 11 ஓ கிளாக் லான்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ரொம்ப நாளாக போயிட்டு இருக்க ஏதாவது ஒரு சீரியலை தூக்கி 11 ஓ கிளாக் போட்டுட்டு அந்த டைம் ஸ்லாட்ல பூங்கொடி சீரியலை லான்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பேக் டு பேக் ராகவி சீரியலும் ஆடுகளம் சீரியலும் லான்ச் ஆகும். ஏன் இந்த சீரியல் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ சீக்கிரம் லான்ச் பண்ணுறாங்களே, அந்த சீரியல்ஸ்லாம் ஏன் இன்னும் வெயிட்டிங்ல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் பிரைம் டைம் ஸ்லாட், அதெல்லாம் வந்து பிரைம் டைம் ஸ்லாட்க்கு வரதுக்கு இருக்கு. ஸோ பிரைம் டைம் ஸ்லாட்ல டைம் ஸ்லாட்டே வந்து அவைலபிலிட்டி கிடையாது இல்லையா? ஸோ அதனால தான் போஸ்ட்போன் ஆகிட்டே போகுது. சூன் அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யாரெல்லாம் மலர் சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.